27 வருஷம், 27 வருஷம் ஆச்சு எனக்கு இந்த இடத்த உருவாக்குறது. அப்பனும் பாட்டனும் யாரும் தூக்கி கொடுத்துடல.
எல்லா சினிமாலையும் ஒருத்தன் இருப்பான்ல, உன்னை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஹீரோவா? இல்ல இல்ல.
ஆரம்பிக்கலாமா? திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து.
வணக்கம் my love குட்டீஸ், நான் தான் உங்களை பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த சீசன் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் போகிறதுக்கு ரீசன்லாம் எந்த ரீசனுமே கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து பேசி தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா இது வந்து கரண் பாஸ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா எல்லா சீசனும் ரீஜன் ரீஜன் வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ் பேசும் தெரிஞ்சவன் தான். ஏன்னா பேனலை போட்டு பேனல் பார்த்தீங்கன்னா கிளிச்சு ஓகேங்களே, கிளிச்சை போட்டு மானவரியாக விளாட்றவன் இவன்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா இவன் எல்லாம் மாஸ்டரே போகாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவன் வந்து நேர்மையான பிளேயரு, நல்லா கில் அடிப்பார், நல்லா அடி வந்து ஹெட்ஷாட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் வச்சுக்கிறான். ஆனால் இவனுக்கு ஐடி மாஸ்டர் போகாது. மாஸ்டர் போச்சுன்னா இவனுக்கு காசை கொடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி எடுத்துருவானுங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அவனுக்கிட்ட டேலண்ட் எல்லாத்தையுமே வச்சுக்கிறான். எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வச்சு தான் இருப்பானுங்க. இவனுக்கு ஐடிலாம் மாஸ்டரே போகாது. இதே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் கம்யூனிட்டியாக நம்ம தமிழ் பசங்க யாருனா ஒருத்தன் டாப் 10க்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா விளாண்டு பார்த்தீங்கன்னா டாப் 2 கிட்டே போயிட்டான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் அண்ட் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஐடி வந்து மாஸ்டர் போயிடுச்சு ஓகேங்களா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேட்ச் போட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2342 மேட்ச் போட்டுருக்காரு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஃபஸ்ட் நாள் மட்டும் ஒரு 4 மணி நேரம் ஆஃப்லைன் போட்டாராம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக 24 ஹவர்ஸ் விளாண்டு இந்த அளவுக்கு வேணால் வந்திருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதே நம்ம கரண் பாஸ் ஐடி பார்த்துருந்துப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேட்ச் போட்டிருந்தாரு, 2400 சில்லற ஸ்குவாடு சோலோலாம் சேர்த்திங்கன்னா எப்படியும் 2500 மேட்ச் கிட்ட வந்து 2550 மேட்ச் கிட்ட வந்துடும். ஒரு 150 மேட்ச் கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டிருப்பார். இதிலே தெரியும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே இப்போ வந்து நம்ம ஆள் கிளிச்சை போட்டு விளாண்டு பார்த்தீங்கன்னா ரீஜன் வந்திருப்பார் என்ட்ரி கொடுத்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை சீசன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மாஸ்டர் வாங்குறது ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 25வது சீசன் வந்து கண்டினியூஸாக அடிச்சு போனது. ரீஜனில் போயிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துட்டு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே விட்டுருவோம். அந்த டைமில் கொஞ்சம் வேலை இருந்ததால் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துட்டு என்ட்ரி கொடுத்து வந்துருப்போம். அதுக்கப்புறம் 36வது சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசங்களை சேர்த்து வச்சு சீசன் டாப் 1 அடிக்கிறது எல்லாம் இந்த 38 39 இதெல்லாம் மாஸ்டர் வந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் 2 டாப் 1 அதுமாரி போய் ஐடி மாஸ்டர் வாங்கினது தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ விளாண்டுருப்போம். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க தான் டாப் 1 அப்படின்ற நிலைமைக்கு போயிட்டுருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒரு நல்ல யூடியூபர்கிட்ட பார்த்து பார்த்தீங்கன்னா எதனா சொல்லி இல்லை வந்து எதனா ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னா முடிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாப் 1 அந்த இதுக்கு நம்ம போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஹிந்திக்காரங்க தான் அப்படின்ற நிலைமைக்கு போயிட்டுருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாச்சும் ஒரு பி பேட்ச் பிளேயர்கிட்டயோ இல்லைனா இன்ஸ்டாகிராமில் அவனோட அஃபிஷியல் பேஜில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும். இதை வந்து ஒரு கடமையாக எடுத்து செய்யணும். இல்லைனா நம்மளுக்கு பின்னாடி வர ரீஜன் பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பசங்க வந்து இது எதுவும் பண்ண முடியாத தான் போவோம். கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கணுமே தவிர இதை எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கடைசி வரைக்கும் ஹிந்திக்காரங்க கிளிச்சை போட்டு ஏற்றுவாங்க, எதனா ஒன்று பண்ணி ஏற்றிட்டு தான் இது பண்ணுங்க. நம்மளால் ஆனால் கடைசி வரைக்கும் டாப் 1 போக முடியாது. இதை வந்து நம்ம எதனா ஒன்று பண்ணால் தான் நம்மளால் டாப் 1 போகிற அளவுக்கு வேணால் விளாட முடியும். இல்லைனா நம்ம ஐடி மாஸ்டர் போட்டு போட்டு வேணால் நம்மளும் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கணும், வேடிக்கை தான் பார்க்கணுமே தவிர நம்ம எதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இது எதனா ஒரு ஸ்டெப் எடுத்து எதனா ஒரு பி பேட்ச் பிளேயரு யாரோ ஒரு சாலு யாரோ பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து எதனா ஒன்று பண்ணுங்கள். இல்லைனா பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ரீஜன் பிளேயர்ஸுக்கெலாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நம்ம பேசுனா யாரும் பார்க்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். இதை வந்து எதனா ஒரு ஸ்டெப் எடுத்து எதனா ஒரு பெரிய யூடியூபரோ யாராவது ஒரு ஆளாச்சும் இதை பார்த்து எதனா ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா தமிழ் பசங்க நிறைய பசங்க கஷ்டப்பட்டு புஷ் பண்ணி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், எதனா ஒரு நம்ம பேரை தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம வெளியே தெரிய வைக்கணுன்றதுக்காக நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா டாப் 1 டாப் அந்த 3 டாப் 3க்குள்ளே போயிட்டாலே போதும், ஐடி மாஸ்டர் போட்டு விட்டுறானுங்க. அந்த டைம்லேயாச்சும் பரவாயில்ல, சரி ஓகே 65,000 பாயிண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டில் ஆபி வரும், மாஸ்டர் போட்டு விட்ருவாங்க, சரி ஒத்துக்கலாம். இப்போ இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 சீசனாக பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் ஆபின்றது கிடையாது. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரீஜன் பிளேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மற்ற யாருக்கும் அவ்வளோ தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைம்லாம் பாட்டில் ஆபி கிடையாது, அதுவும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன், பாட்டில் ஆபி கிடையாது. அப்படியும் மாஸ்டரும் போகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க, ஓகேங்களா. எதை பண்ணாலும் மாஸ்டர் போகாது. அப்படி இருந்து எப்படி மாஸ்டர் போகிறான்னு கேட்டிங்கன்னா இந்த கரண் பாஸ் பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா அவனோட இன்ஸ்டாகிராமிலேயே பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்டோரி போட்டிருந்தான், இந்தமாதிரி ஒரு அக்கௌண்ட்டை எடுத்துட்டான்னு சொல்லிட்டு போட்டுச்சுன்னா மாஸ்டர் போன அக்கௌண்ட்டை எடுக்க முடியுதுன்னா அவனால் எல்லாத்தையும் போட முடியும். இதோட இந்த வீடியோ ஆன் பண்ணிக்கிறேன். மாஸ்டர் போன அக்கௌண்ட்டை எடுத்து கொடுத்தான்னு சொல்லிட்டு வேணா ஒரு ஸ்டோரி போட்டிருந்தான். அப்போ அவனால் மாஸ்டர் போன ஐடியை பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்க முடியுதுன்னா மாஸ்டர் போக வைக்கவும் உன்னால் முடியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க வந்து ப்ரொஃபஷனலாகவே செய்வானுங்க. அதை பற்றி அவங்க ஹிந்திக்காரங்களை பற்றி நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒன்று பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கடைசி வரைக்கும் நம்ம தமிழ் பசங்க தமிழ் கம்யூனிட்டிலேருந்து எவன் இந்த ரீஜன் போனாலும் டாப் 1 டாப் 2 அந்த இதுக்குள்ளே போனாலுமே ஐடி மாஸ்டர் போட்டுட்ருவானுங்க. நம்ம போன டைமில் பார்த்தீங்கன்னா கரண்ட் பாஸ் ரீஜனில் வந்து இல்லைன்னா நம்ம அந்த 2 சீசனுமே மாஸ்டர் வாங்கியிருப்போம். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கும் போல். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் பசங்க டாப் 1 போகிற அளவுக்கு புஷ் பண்ணுற பசங்க இருந்தாலுமே நம்மளால் டாப் 1 போக முடியாது. முன்னாடி இருந்த கேம் இது கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது இப்பயே. இப்போன்னு இல்லை, அப்போ வந்து நல்லா தெரியும். பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி மாஸ்டர் போட்டு போட்டு வரோம், நான் சரி நானும் கரீனா தான் போட்டு விடுது அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன். இப்போ தான் தெரியுது பார்த்தீங்கன்னா இவனுங்க ஏதோ ஒரு வேலையை பார்த்து பார்த்தீங்கன்னா ஐடியா மாஸ்டர் போட்டு வரானுங்க. இதை வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம பண்ணோன்னா நம்ம பசங்க ஐடி பார்த்தீங்கன்னா டாப் 1 போகிற அளவுக்கு எவனாலும் பண்ண முடியாது. என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கோங்க. இதோட இந்த வீடியோ அனுப்பிக்கிறேன். பாய் my love.